தலைவர்களுக்கு வந்து நல்ல பேச்சை கேட்க ஆர்வமா இங்க வந்து கைத்தட்டாங்க நிகழ்ச்சியில் கலந்து கொள்கைக்கு வாய்ப்பு எடுத்து தலைமையேற்று உரையாற்ற வந்துள்ள மாவட்ட செயலாளர்கள் பாண்டியன் அவர்களுக்கும் கருப்பண்ணன் அவர்களுக்கும் அதே போல முன்னிலை ஏற்றுள்ள குண்டுசக்தி கிருஷ்ணன் சந்தனி சங்கர் குமார் உட்பட அனைவருக்கும் வரைவருக்கு ஆற்றிய குமரன் குண்டு சக்தி நிறைய சக்தி சக்தி குண்டு குண்டு கொண்டு பேர குண்டு எல்லாம்

இப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ணாவே இப்போ அவர் பாவத்தலை வாழ்க்கையை மெழுகு வச்சு போல உங்களுக்காக அவர் ரெண்டு பொங்காட்ட அவருக்கு கிட்டக்கு ரெண்டு பங்காட்டு அவர் வந்து பார்த்தா தனியாக தனியாக அவர் உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு எப்போதும் உறுதுணையாக எப்போதும் தாங்கியிருக்கிறார் மரியாதைகள்லாம் விட்டுவிட்டு அந்த தலைவனுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும் என்பதை நேரத்தில் அவர் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாளராக இருக்கின்றார் அவர் சொன்ன தேர்தல் முதல் தேர்தலை சொன்னோம் அதை பற்றியெல்லாம் சிங்கம் புலி கரடி எல்லாம் வந்து அடிக்கும் நான் சொன்ன அவர் எங்களுக்கு பாதுகாப்பார் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் எந்தவித பிரச்சாரமாக நாங்கள் வாழ்ந்து நாங்கள் அதே போலதான் அவருக்கு இணக்கமாக பழக போனால் அந்த அளவுக்கு பழகுவதற்கு இனிமையாக அவர் பண்பாளராக நண்பர் நண்பர்கள் அடையாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அத்தகைய தலைவன் இப்போ உங்கள் முன்பாக உரையாற்ற வருகை தந்திருக்கிறார்கள் அவருக்கு இடைவிட்டு வழிவிட்டு நான் அதிகமாக பேசக்கூடியவல்ல என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிய மணி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருக்கு அவர் அவரும் அவரும் அங்கே வாக்கு கேட்டேன் சிதம்பரத்தில் அவரும் வாக்கு கேட்டேன் அதே போல இங்கே உள்ள இங்கே உள்ள தோழர்கள் அனைத்தையும் அனைத்தையும் மீட்டி கூட்டத்தை போட்டு காணொளி மூலியமாக அரை மணி நேரம் வாக்கு கேட்டார்கள் அவர் கூறிய உரையை கேட்டு அவருடைய எழுச்சி உரையை கேட்டு இந்த தொழில் இந்த அந்த தொழில் உள்ள தோழர்கள் விடுதல் சிறுத்தைகள் அங்கே களத்தில் இருந்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மனிதவர்களை சாதாரண மணியை நாடாளுமன்ற உறுப்பினராக அதற்கு நன்றியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை வர வேண்டும் என்று மேடை சரி பாண்டியரும் சரி எல்லாரும் எல்லாரும் வந்து கேட்டவருக்கு நான் வருவதற்கு ரைட்டு உரிமை இருக்கிறது வந்து பேச முடியல அந்த அளவுக்கு அவர் வந்து தள்ளி தள்ளி இருக்க அவருக்கு அவ்வளவு இடம் இருக்காது அவர் உங்களுக்காக உழைத்த அப்பயே மேடையிலும் தள்ளு மொழி தள்ளு மொழி அவருக்கு மூச்சு அரைக்கிற அளவுக்கு அவருக்கு அந்த அளவுக்கு அவர் அங்க உழைத்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் சொல்ல போனா அந்த மனுஷன் பார்த்தா பாவம் பாவம் இருந்தால் பாவமா இருக்கும் இங்கேலாம் போய் சோமா சாப்பிட்றீங்க சோமா கொஞ்சம் அவங்க தூண்க்கு நேரம் இல்லை துன்முறுத்துக்கு இல்லை சாப்பிடுங்க வெளிநாடு காய்ச்சி நிம்மதியாக விட்டால் அங்கேயும் வாங்கிக்கிறாங்க டெல்லி டெல்லிக்கு போனால் டெல்லியிலேருந்து பார்த்தா அங்கே போய் அங்கே இங்கே இங்கேருந்தே கிடைக்காதுன்னு டெல்லியில் உட்காந்து அவரை வச்சு ஃபோன் பண்ணுறாங்க வேலை வேட வேட வேண்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த அளவுக்கு உழைத்து கூட்டிருக்குள்ள தலைவர் மக்களிடம் பழகின்ற அத்தகைய தலைவன் இங்கே நாடாளுமன்ற எங்களுடைய நாடாளுமன்றத்து மாபெரும் நாங்கள் சொன்னோம் எங்களுடைய தொகுதியில் நான் சொன்னேன் ஒரு லட்சம் வாக்குகள் இந்த மூன்று தொகுதியில் வாங்கி கொடுத்து அதிக ஒரு லட்சத்துக்கு வாக்குகள் தொகுதியாக வாங்கி கொடுத்து ஒரு லட்சத்துக்கு வாக்குகள் வித்தியாசத்தில் சிரம நாடாளுமன்றத்தை இடத்தை வெட்டா என்று ஒத்திவைப்பார்கள் அவர் வெற்றி பெற மாட்டா சொன்னாங்க இல்லை எல்லாரும் ஆரெலாம் சொன்னாங்க வெற்றி பெற மாட்டா அது பண்ண மாட்டா நான் தான் சொன்னோம் வெற்றி பெற அதே போல சொல்லி சொல்லியிருக்கோம் அதே போல அந்த அளவுக்கு எனக்கும் ஒரு இப்போ ஒரு கருவம் பானை சின்னம் கண்டுபிடிப்பதற்கு நானும் ஒரு கலைஞர் அண்ணா அவங்க உருவாக்கினா அதே போல இந்த இலக்கியத்திற்கு பானை சின்னம் உருவாக்கிறதுக்கு திமுக நானும்

இந்த பானை சிதம்பரத்தை சுற்றி சுற்றி சிதம்பரம் நாடாளுமன்ற தொழிலை சுற்றி சுற்றி வந்த பானை வரும்புரிக்கிறது நாடாளுமன்ற பேரரசு தான்

எங்க இங்க வந்துரு கேட்டால் நாங்கள் தலைவரை பார்த்தோம் ஆக அவர் வந்தா இங்க சிதம்பரத்தை இங்கே தருமபுரிடைய சாகன் திறம்பரம் அங்கே வந்து வேலை செக் ஆக நாங்க வேலை செய்யலாம் இல்லையான்னு செக்அப் பண்றோம் இல்லையான்னு செக்கப் பண்றேன் ஆக நானும் உருவப்பூர்வமாக பணியாற்றி எங்களுடைய தோழர்களும் யாரும் மேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து தோழர்களும் எந்தெந்த பகுதியிலே போட மாட்டாங்க சின்னம் போட மாட்டாங்களோ அங்கெல்லாம் போட வைத்தோம் இன்னும் சொல்ல போனா இவரும் இந்த நாவின் தலைவராக இயக்கத்துடைய தலைவராக இருக்கிறார் இவர் குடும்பத்தின் மீதம் இப்போ பார்த்த ஒரு காட்சி வாங்க சின்னம்மா சின்னம்மா ஹாஸ்பிட்டல் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டல் அந்த அப்ப அப்போ பாருங்க ஒரு தலைவர் இயக்கத்துடைய தலைவர் அங்கேயே உட்கார்ந்து அங்கேயே சின்னம்மாவுக்கு பணி செய்து கொண்டு அவரது உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வுடன் அங்கே

இப்போ வந்து டாக்டர் ஜா அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார் அவருக்கு இதே சிகிச்சை பெற்றுகின்றார்கள் ஆனால் அவர் பெற்ற பிள்ளை பார்த்தா வந்து அன்னைக்கு அவருக்கு ஆக்கிற மாதிரி ஒரு இளைஞனை போஸ்ட் அனுப்பியிருக்கிறார் ஏன்னா ரொம்ப வாழக்கூடாது தலைமை எங்களுடைய தலைவர் கலைஞரவர்கள் விளக்கின்ற வரையில் அவர் அந்த தலைவர் பதவிக்கு ஆசைப்படவில்லை அவர் மறைந்த மறைந்தபடிதான் தலைவர் பொறுப்பை ஏற்று என்று முதலமைச்சராக அவர் ஆவிக்கொண்டிருக்கார்கள் ஆனால் இந்த கட்சி அப்பா இருக்கும் போதே கட்சி ஊழல் நூறு கட்சி தலைவர் அந்த கட்சி தலைவர் இதையெல்லாம் நாடு ஆக காட்டு குடும்பத்தையே தாய் காப்பாற்றவர்கள் காப்பாற்ற இப்போ வந்து உரிமையை மீட்குவதற்கு பயணம் செய்கிறார்கள் ஆக தலை நிமிர்வதற்கு உண்மையால் உழைப்பு உள்ள தமிழை தலை நிமிர்வதற்கு அவரை பாடுபட்டுடைய தலைவன் அவர்கள் பேச இருக்கிறார்கள் அவர்கள் வகையிற்கு நான் உடைந்தது நன்றி